வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். கீழே நான் வரதுக்குள்ளே எங்கள் ஒய்ஃப் வந்து இட்லி கொடுத்துட்டு டிஃபன்லாம் இஞ்சி சட்னி பண்ணி அவன் ஊட்டிட்டு பாயெல்லாம் போட்டிருந்தாங்க. குட் நைட் சொல்லிட்டு மேலே வந்தேன். அடிக்கடி இந்த வழியாக கீழே போயிட்டு அவனை செக் பண்ணி பார்க்கணும், தூங்குறானா தூங்குறான். அவனை உட்காந்துருக்கிறதால தூக்கம் வரதில்லை. நம்ம போகிறோம் வரோம் நடக்கிறோம் கொள்கிறோம், அதனால் வந்து நம்மளுக்கு தூக்கம் வந்துடுது. ஒரு பக்கம் பார்த்தா கஷ்டமாக தான் இருக்கும். சரி, மேலே வந்து வீட்டில் எல்லாருக்கும் பார்த்தேன். வீட்டில் மத்தியானம் சாப்பாடு வச்சுருந்தாங்க, அது காலி பண்ணிட்டுருக்காங்க. இஞ்சி சட்னி கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. நான் பார்த்தேன், எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல. ஏழு மணிக்குள்ளே ஏழரை மணிக்குள்ளே சாப்பிடுவேன். இப்போ வெளியே டெலிவரிலாம் கொடுக்க போகிறதால சாப்பிட முடியல என்னால். சரி வந்து பார்த்தேன், மாவு தான் இருக்குது, எனக்கு தோசை சாப்பிடணும் நான் பிடிக்கல. என்ன பண்ணேன், இந்த பச்சரிசி இருந்துச்சு வீட்டில், ஒரு முக்கால் கிளாஸ் பச்சரிசி, அதில் அரை கிளாஸ் பருப்பு போட்டேன் குக்கரில் போட்டேங்களா. இது ஒரு நாலு விசில் வர வைப்பேன், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் போட்டு கருவேப்பிலை மிளகெல்லாம் போட்டு தாளித்து பொங்கல் மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் பண்ண மாட்டேன். இதில் வந்து அரிசி, சிறுபருப்பு, கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டேன் இல்லையா, அவ்வளோதான். நாலு விசில் வர வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு இதே இந்த இஞ்சி சட்னி பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டு இஞ்சி சட்னி வேறு லெவலில் பண்ணுவாங்க. இஞ்சி சட்னி இது நான் பண்ணுற இஞ்சி சட்னியில் வந்து புளி, உளுத்தம்பருப்பு, இஞ்சி, காஞ்ச மிளகா, உப்பு. நான் தண்ணியில் விழுந்துட்டுருவோம். நான் வந்து இஞ்சி சட்னி அந்த மாதிரி பண்ணுவேன். எங்கள் ஒய்ஃப், மாய் நீ இந்த இந்த இஞ்சி சட்னி பண்ணல, இங்கே கொஞ்சம் வா. இந்த இதில் என்னென்ன போட்டு நான் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். இவங்க பண்ண என்னென்ன போட்டிருக்கீங்க இதில்?
இதுல தக்காளி, இஞ்சி, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு, அவ்வளோ.
ஓ ம் அது ஒரு டே அது ஒரு டேஸ்ட்டாக வரும்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஆக்சுவலாக இது வந்து இவங்க பண்ணிட்டு இது கடலைப்பருப்பு போட்டிருக்காங்க. நான் கடலைப்பருப்பு போட மாட்டேன், நான் உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அது நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு புளி வீட்டில் எதுனா கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி, புதினா இருந்தால் புதினா, கொஞ்சம் என்னென்ன இருக்கும் கொஞ்சம் எடுத்து போட்டுருவேன்.
இஞ்சி, காஞ்ச மிளகா, புளி, அது அது ஒரு சட்னி. இது.
அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் நைட்டுக்கு தாளிக்காத பொங்கலும் இஞ்சி துவையலும் நான் இஞ்சி சட்னி எங்கள் பண்ணது. நைட்டு கிட்டத்தட்ட ஒம்பது ஆயிடுச்சு. இப்போ டெலிவரி இந்த சாம்பார் தூளும் குழம்பு தூளும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நந்தனத்தில் ஒன்று, அப்புறம் எங்கே தேனாம்பேட்டை அங்கே கொடுத்துட்டு வந்தேன். வந்து இப்போ தான் வந்தேன், சரி சாப்பிட்லான்ட்டு. சில பேர் நேரில் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, அன்பாக கேட்குறாங்க, போய் கொடுத்துட்டு வந்துடுது. ஓகே, உங்களுக்கும் குழம்புத்தூள் சாம்பார் தூள்னா கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் வீட்டுக்கே அந்த கொடுக்கப்படும். சென்னையாக இருந்தால், வெளியூர்லாம் சேலம், ஈரோடு மாவட்டங்களும் கொரியர் அனுப்பிச்சு வைக்கணும். Thank you thank you.